Taittiriya Upanishad Ananda Valli அறிவைத் தேடி. தைத்திரிய உபனிஷத்தின் இரண்டாவது அத்தியாயம் ஆனந்தவல்லி. இது சில சமயங்களில் பிரம்மானந்தவல்லி என்று அழைக்கப்படுகிறது. மற்ற பண்டைய உபநிடதங்களைப் போலவே ஆத்மா கருப்பொருளில் கவனம் செலுத்துகிறது.
ॐ ब्रह्मविदाप्नोति परं तदेषाभ्युक्ता सत्यं ज्ञानमनन्तं ब्रह्म यो वेद निहितं गुहायां परमे व्योमन्।
ஆத்மா இருக்கிறது, அது பிரம்மம். அதை உணர்ந்து கொள்வதே உயர்ந்த அதிகாரமளிக்கும் விடுதலை தரும் அறிவு என்று அது வலியுறுத்துகிறது. ஒருவரின் ஆத்மாவை அறிந்து கொள்வதே அனைத்து கவலைகள், அச்சங்களிலிருந்தும் விடுபடுவதற்கும் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் நேர்மறையான நிலைக்கும் வழி என்று ஆனந்தவல்லி வலியுறுத்துகிறார். ஆனந்தவல்லி அதன் கோஷா மாயா கோட்பாடு குறிப்பிடத்தக்கது. மனிதன் தனது மிக உயர்ந்த திறனை அடைகிறான் மற்றும் சரியானதை கற்றுக்கொள்வது மற்றும் தவறானவற்றை கற்றுக்கொள்வது ஆகியவற்றின் மூலம் ஆழ்ந்த அறிவை புரிந்து கொள்கிறான் என்பதை வெளிப்படுத்துகிறது. உண்மையான ஆழமான அறிவு மேலோட்டமான அறிவின் அடுக்குகளில் மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மேலோட்டமான அறிவு எளிதானது மற்றும் எளிமையானது. ஆனந்தவல்லி இவற்றை அறிவை தேடும் செறிவான அடுக்குகள் என வகைப்படுத்துகிறார்.
तस्मात् आकाशः सम्भूतः, आकाशाद् वायुः, वायोरग्निः, अग्नेरापः, अद्भ्यः पृथिवी, पृथिव्याम् ओषधयः, ओषधीभ्योऽन्नम्, अन्नात् पुरुषः, स वा एष पुरुषोऽन्नरसमयः।
அறிவை தேடும் செறிவான அடுக்குகள் பிராணமயத்தைச் சூழ்ந்து மறைக்கும் அன்னமயா என்று அழைக்கப்படுகிறது. இது மனோமயத்தைச் சூழ்கிறது. அதன் உள்ளே விஞ்ஞானமயமானது. இறுதியாக உபநிடதம் கூறும் ஆனந்தமயமானது உள் ஆழமான அடுக்கு ஆகும். அகங்கார ஆசைகள் மற்றும் ஆசைகளால் தூண்டப்பட்ட கடவுள் அல்லது கடவுள்களின் வழிபாட்டின் மூலம் சுய அறிவை அடைய முடியாது என்று ஆனந்தவல்லி வலியுறுத்துகிறார். விஞ்ஞானமயம் அல்லது பிரிக்கப்பட்ட அறிவை கொண்ட ஒருவர் இருப்பின் ஆழமான நிலையை அனுபவிக்கிறார். ஆனால் அதுவும் போதுமானதாக இல்லை.
ஆத்ம ஞானத்தின் முழுமையான ஒருங்கிணைந்த மற்றும் பேரின்ப நிலை என்னவென்றால், ஒருவன் எல்லா உண்மைகளுடனும் ஒன்றாக மாறினால் பொருள் மற்றும் பொருள், நான் மற்றும் நாம், ஆத்மா மற்றும் பிரம்மன் ஆகியவற்றுக்கு இடையே எந்த பிரிவினையும் இல்லை என்று ஆனந்தவல்லி கூறுகிறார். அடுத்ததாக வருவது பஞ்சகோஷ விலட்சணத்தில் அன்னமயம்.
अन्नाद्वै प्रजा प्रजायन्ते याखाश्च पृथिवीः श्रुता अथो अन्नेनैव जीवन्ति अथैनत्तदभ्यन्त्यन्त्यतः।
ஆனந்தவல்லியின் இரண்டாவது அணுவாகம் மனிதனின் இயல்பு மற்றும் அறிவு தேடலின் முதல் அடுக்கை உணவு உருவகத்துடன் விளக்குகிறது. Taittiriya Upanishad பொருள் மனிதன் மற்றும் ஜட இயற்கை இரண்டும் பிரம்மத்தால் உண்டானவை. பிரம்மத்தின் வெளிப்பாடுகள் அவை பிரம்மம், ஆனால் இருப்பின் வெளிப்புற ஷெல் அல்லது உறை மட்டுமே. இந்த வசனம் இயற்கையான கூறுகளுக்கு இடையே உள்ள தொடர்பை வழங்குகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திலோ அல்லது காலப்போக்கில் அனுபவ நிலையில் உள்ள பிரபஞ்சத்தில் வேறு எதற்கும் உணவு என்று வலியுறுத்துகிறது. அனைத்து உயிரினங்களும் இந்த இயற்கையால் வழங்கப்படும் உணவு மற்றும் காலப்போக்கில் வாழ்க்கை வழங்கும் உணவு ஆகியவற்றிலிருந்து பிறக்கின்றன. அனைத்து உயிரினங்களும் உணவின் காரணமாக வளர்கின்றன. இதனால் ஒன்றுக்கொன்று சார்ந்துள்ளது. அனைத்து உயிரினங்களும் இறந்தவுடன் இந்த உணவுச் சங்கிலியில் உணவாகின்றன என்று ஆனந்தவல்லியின் இரண்டாவது வசனம் கூறுகிறது. இருத்தலின் இந்த உணவுச் சங்கிலி பொருள் இயல்பு மற்றும் ஒன்றுக்கொன்று சார்ந்திருத்தல் ஆகியவற்றை கற்றுக்கொள்வது, அறிந்து கொள்வது மற்றும் புரிந்து கொள்வது முதல் இன்றியமையாத ஆனால் முழுமையற்ற அறிவு. பிராணமயம் மூன்றாவது அணுவாகம்.
प्राणं देवा अनुप्राणन्ति मनुष्या पशवश्च ये प्राणो हि भूतानामायुः। இருங்க இருங்க.
இயற்கையின் இரண்டாவது உள்நிலை மற்றும் அறிவை தேடுவது உயிர் சக்தியை பற்றியது. ஆனந்தவல்லியின் மூன்றாவது அணுவாகத்தை வலியுறுத்துகிறது. இந்த உயிர் சக்தி அடையாளம் காணப்படுவது மற்றும் சுவாசத்தை சார்ந்தது.
கடவுள்கள் சுவாசிக்கிறார்கள், மனிதர்கள் சுவாசிக்கிறார்கள், விலங்குகள் சுவாசிக்கின்றன, எல்லா உயிரினங்களும் சுவாசிக்கின்றன. உயிர் சக்தி என்பது ஜட பிரபஞ்சத்தை விட மேலானது. அதில் உயிருள்ள உயிரூட்டும் செயல்முறைகள், குறிப்பாக சுவாசம் ஆகியவை அடங்கும். மேலும் இயற்கை மற்றும் அறிவின் இந்த அடுக்கு பிராணமய கோஷா ஆகும். மனோமயம் நான்காவது அணுவாகம்.
यतो वाचो निवर्तन्ते अप्राप्य मनसा सह आनन्दं ब्रह्मणो विद्वान् न बिभेति कुताचनेति।
இயற்கையின் அடுத்த உள் ஆழமான அடுக்கு மற்றும் அறிவை தேடுவது மனஸ், எண்ணம், விருப்பம் அல்லது மனோமய கோஷாவுடன் தொடர்புடையது. மானஸ் ஆனந்தவல்லியின் நான்காவது அணுவாகத்தை வலியுறுத்துகிறார். இது தனிப்பட்ட உயிரினங்களில் மட்டுமே உள்ளது. இது விருப்பத்தின் ஆற்றல், விரும்பும் திறன் மற்றும் அனுபவ இயல்பு, அறிவு மற்றும் உயிரினங்கள் மீதான செயல்களின் மூலம் செழிப்புக்காக பாடுபடுகிறது. நான்காவது அணுவாகத்தின் வசனம் இந்த அறிவு இன்றியமையாதது, இன்னும் முழுமையடையாதது என்றும், பிரம்மத்தை பற்றிய அறிவே உண்மையாகவே விடுதலை தருகிறது என்றும், ஆத்மா பிரம்மத்தை அறிந்தவர் எதற்கும் அஞ்சுவதில்லை, இப்போதும் என்றும் இல்லை மற்றும் ஆனந்தமாக ஆனந்தத்தில் வாழ்கிறார் என்றும் கூறுகிறது. விஞ்ஞானமயம் ஐந்தாவது அணுவாகம்.
विज्ञानं यज्ञं तनुते कर्माणि तनुतेऽपि च विज्ञानं देवाः सर्वे ब्रह्मज्येष्ठमुपासते।
ஆனந்தவல்லியின் ஐந்தாவது அணுவாகம் மனோமய கோஷா, எண்ணம், விருப்பம், இருத்தலின் ஆழமான அடுக்கை மூடுகிறது. இது விஞ்ஞான மாயா கோஷா, அறிவு, நெறிமுறைகள், காரணம். இது எல்லா மனிதர்களிடமும் காணப்படும் அறிவு மண்டலம். விஞ்ஞானமயா நம்பிக்கை, நீதி, உண்மை, யோகா மற்றும் மகாஸ் உணர்ந்து பகுத்தறியும் சக்தி ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. விஞ்ஞான மயாவை அறிந்தவர் ஆனந்தவல்லியின் வசனங்களை வலியுறுத்துகிறார். மற்றவர்களுக்கு அறிவை வேலையாக வழங்குகிறார். ஆனந்தமயம் ஆறாவது, ஏழாவது, எட்டாவது மற்றும் ஒன்பதாவது அணுவாகம்.
असद्वा इदमग्र आसीत् तथो वै सदजायत तदात्मानग् स्वयमकुरुत।
ஆனந்தவல்லியின் ஆறாவது, ஏழாவது மற்றும் எட்டாவது அணுவாகம் விஞ்ஞானமய கோஷா, அறிவு, நெறிமுறைகள், காரணம், இருப்பின் ஆழமான மறைக்கப்பட்ட அடுக்கை உள்ளடக்கியது. இது ஆனந்த மயா கோஷா, ஆனந்தம், அமைதி, திருப்தி என்று கூறுகிறது. இதுவே ஆத்மன் பிரம்மனின் சாம்ராஜ்யமாகும். ஆனந்தமயா அன்பு, மகிழ்ச்சி, பேரின்பம் மற்றும் பிரம்மன் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. ஆனந்தமயாவை பற்றி அறிந்தவர்கள் ஆனந்தவல்லியின் ஆறாவது முதல் எட்டாவது வசனங்கள் வரை ஒரே நேரத்தில் அனுபவ மற்றும் ஆன்மீகம், உணர்வு மற்றும் மயக்கம், மாறிவரும் மற்றும் நித்தியம், காலம் மற்றும் காலமற்றவை ஆகியவற்றை உணர்ந்தவர்கள்.
यतो वाचो निवर्तन्ते अप्राप्य मनसा सह आनन्दं ब्रह्मणो विद्वान् न बिभेति कुतश्च नेति एतद्गुं हवावनतपति।
Taittiriya உபநிஷத்தின் இரண்டாம் வள்ளியின் இந்த கடைசி அணுவாகங்கள் எவன் ஆத்ம ஞானம் உள்ளவன், சாரத்தை உணர்ந்தவன், அவன் பேரின்பத்தால் நிறைந்தவன் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அவர் உள்ளேயும் வெளியேயும் அமைதியுடன் இருக்கிறார். அவர் சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் அமைதியான மகிழ்ச்சியின் நிலை. அவர் எல்லாவற்றிலும் மற்றும் அனைவருடனும் ஒன்றாகும். அவன் எதற்கும் அஞ்சாதவன், யாருக்கும் அஞ்சாதவன். அவனுடைய உண்மையான இயல்பு வாழ்கிறான். அகந்தையிலிருந்து விடுபட்டவன், குற்ற உணர்வு இல்லாதவன், நன்மை தீமைகளுக்கு அப்பாற்பட்டவன், ஆசை ஆசைகளிலிருந்து விடுபட்டவன். இப்படி பிரபஞ்சம் அனைத்தும் அவனில் இருக்கிறது. அவரது அவனுடைய பேரின்பமான ஜீவன் ஆத்மா பிரம்மன். மேலும் ஆத்மா பிரம்மன் என்பது அவனே. அகம் பிரம்மாஸ்மி. இதுவே ஆனந்தவல்லி ஆகும்.
இது போன்ற வேத, புராண, இதிகாச தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.